Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம வந்து டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா மோர் மாவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். எங்கள் மாமியார் வீட்டில் வந்து இது ரொம்ப இதாக செய்வாங்க. நாங்கள் எப்போ ரேராக செய்வோம். மோர் தயிர் எல்லாம் கொஞ்சம் புளிச்சு இருக்குது அப்படின்னாக்கா அதை வந்து எடுத்து மோர் தாளோட மோர் மாவு, மோர் குழம்பு, அது மாதிரி மோர் குழம்போட அது மாதிரி வெரைட்டியாக செய்வோம். இன்றைக்கி மோர் மாவு எப்படி கலருதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் நல்லா அடி கனமான ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதுக்கு லேசான கடாயெல்லாம் வந்து வைக்கக்கூடாது. நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ஷார்ட்ஸில் வந்து இதுக்கு எப்படி அரிசி ஊற வைக்கணும்னு காமிச்சிருக்கேன். இந்த டம்ளரில் நான் வந்து ரெண்டரை டம்ளர் வந்து இட்லி அரிசி வந்து நல்லா கழுவிட்டு புளிச்ச மோரை ஊற்றிட்டு ரைஸ்க்கு மேலே ஒரு ரெண்டு இன்ச்சு சாரி ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு இவ்வளோ இவ்வளோ தண்ணி மேலே நிற்கிற மாதிரி, அந்த மோர் வந்து நிற்கிற மாதிரி நான் ஊற வச்சுருக்கேன். காலையிலேயே ஊற வச்சுட்டு ஒரு மூடி தேங்காய் மீடியம் சைஸில் வந்து தேங்காய் போட்டு பாருங்க, இந்த தேங்காய் ஃபுல்லாக வந்து திருகி போட்டு கொஞ்சம் உப்பு, பெருங்காயம், வரமிளகாய், தேங்காய் போட்டு கோர்ஸாக, கோர்ஸானா ரொம்ப இதாயெல்லாம் இல்லை, ரவையை விட கொஞ்சம் சின்ன பதத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுதான் தெரியுதுங்களா? குட்டி குட்டியாக இந்த அளவுக்கு நர நரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு எல்லாமே போட்டுட்டேன். இருந்தாலும் எண்ணெயில் கொஞ்சம் ஒரு சில ஐட்டம்ஸ் போட போகிறேன், வாங்க பார்க்கலாம். நல்லா வந்து எண்ணெய் வந்து இவ்வளோ ஊற்றிக்கணும். இந்த மாவுக்கு இவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னும் கூட எண்ணெய் ஊற்றலாம், நல்லா இழுக்கும். நமக்கு தேவைன்னா மேலே கூட அப்பப்போ கொஞ்சம் விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் க கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் வந்து நிறைய பேரால் மென்று சாப்பிட முடியாதவங்க வீட்டில் இருப்பாங்க. அப்படி இருந்தால் நம்ம காலையிலேயே எழுந்த உடனே என்ன பண்ணால் உங்களுக்கு தேவையான அளவு க கடலைப்பருப்பை வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சிருங்க எழுந்த உடனே. அப்போ நம்ம தாளிக்கும் போது அதை போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். ஏன்னா எல்லாரும் சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஒரு கி கைப்பிடி வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ இருக்கும், சரியான வெயிட் தூக்கவே முடியாது. இந்த மாதிரி கரண்டி தான் இதுக்கெல்லாம் செட் ஆகும். அரைக்கும் போது நம்ம பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் எண்ணெயில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் வந்து மிளகா வந்து மூணு மிளகா போட்டு அரைச்சிருக்கேங்க. நிறைய மிளகா போட்டு அரைச்சாலும் நமக்கு நைட் டைம்ல நெஞ்செறிகிற மாதிரி ஆகிடும். அதனால மேலே வந்து க எண்ணெயில் வந்து ஒரு மூணு மிளகா போட்டு தாளிச்சிருக்கேன். நம்ம வந்து காரம் வந்து நீங்கள் கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாவு வந்து நம்ம இதில் ஊற்றிடலாங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க.
மாவு ஊற்றுனோடனே நம்ம வந்து கைவிடாமல் கலரி கொடுக்கணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிக்கும். ஆனாலும் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நம்ம எண்ணெய் நிறைய ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, எண்ணெய் ஊற்றிட்டு நம்மளை என்னால் கலர்றதுக்கெலாம் கையில் வந்து சக்தி இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, சம்டைம்ஸ் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாவை மொத்தமாக ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு சிறுக வச்சிருவேன். வச்சு நல்லா தட்டு நல்லா ஆவி போகாத மாதிரி தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிருவேன். அப்படி திக்கு அடையா மொத்த மாவையும் ஊற்றி நல்லா சிறுக வச்சு மூடினோன்னா ஒரு கால் மணி நேரம் ஆகும். அதை நல்லா அடியில் தீசல் வந்து மாவு அப்படியே மேலே வந்து பொற பொறன்னு அப்படியே தோசைக்கு ஓட்ட வரும்ல, அந்த மாதிரி நல்லா வெந்து அது ஒரு மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுவேன்னா அப்படியே வானால கொஞ்சம் இது பண்ணோம்னா அப்படியே அந்த அடை மாதிரி அப்படியே மேலே வந்து திரும்பி விழுந்துரும். தூக்கி போட்டோம்னா அப்படி விழுந்த உடனே என்ன பண்ணுவேன், மறுபடியும் சிறுக வைப்பேன். சிறுக வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த தீசல்ல மேலே இருக்கு இல்லைங்களா, அந்த தீசல் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மறுபடியும் ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தோசை கல்ல கரண்டி வச்சு நல்லா குத்தி விட்டு அதை நான் உப்புமா மாதிரி உக்காளிப்படி மாதிரி செய்வேன். இது ரொம்ப நேரம் ஆகுங்க வேகிறதுக்கு. நான் காமிக்கிறேன் கொஞ்ச நேரம் கழிச்சு. பாருங்க, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குங்க கலர்றதுக்கு. ஆனால் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து நம்ம ஏதோ செஞ்சு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொன்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்க. நல்லா சாஃப்டாக பூ மாதிரி தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்க, மாவோட கலர் நல்லா மாறி இருக்கு. டீசலும் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, டீசலு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா? செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்றேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. அவ்வளோதாங்க, மோர் மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பொல பொலன்ட்டு அதுவே உழுவுது. அந்த மாவு நம்ம கொட்டி எப்படி வந்திருக்கு பாருங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும். ஒரு மாதிரி சாப்பிட நல்லா இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Akilavlogs சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.